ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உலகத்தில் மிகவும் முன்னேற்றமடைந்த நாடுகளில் ஒன்றான சிங்கப்பூரில் தமிழ் எப்படிப்பட்ட வரலாற்று காரணங்களால் அதிகாரப்பூர்வ மொழியாக அமைஞ்சிச்சு அப்படிங்கிறத குறித்த ஒரு சுவாரஸ்யமான பயணம். தமிழ் இலங்கை, இந்தியா, மலேசியா போன்ற நாடுகளில் பரவலாக பேசப்படுறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு மிகச்சிறிய தீவு நாடு, உலக நிதி மையம் அப்படின்னு அழைக்கப்படுற சிங்கப்பூரில் கூட தமிழ் ஒரு Official Language. அது எப்படி நடந்துச்சு? யார் காரணம்? எந்த விதமான சமூக, அரசியல், வரலாற்று பின்னணி காரணமாக அது சாத்தியமானுச்சு? இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நாம் இன்னைக்கு பார்க்குற சிங்கப்பூர் ஒரு மிக நவீனமான நகரம். ஆனால் ஆயிரத்தி எண்ணூறுகளில் இது ஒரு சின்ன துறைமுக பகுதி தான். ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போதில் Sir Stamford Raffles இந்த தீவை பிரிட்டிஷ் ஆட்சிக்குள்ளே கொண்டு வந்தார். அப்போவே பிரிட்டிஷாருக்கு வேலைக்காரங்க தேவைப்பட்டாங்க. அந்த காலத்தில் இந்தியாவில் இருந்து பல தொழிலாளர்கள், குறிப்பாக தமிழகத்தோட தெற்கு பகுதிகளில் இருந்து சிங்கப்பூருக்கு அனுப்பப்பட்டாங்க. இவங்க கட்டுமான பணிகள், துறைமுக வேலைகள், ரப்பர் தோட்டங்கள், ரயில் பாதைகள் போன்ற கடினமான தொழில்களில் பணிபுரிஞ்சாங்க. அப்படி சேர்ந்து வாழ்ந்த தமிழ் மக்கள் படிப்படியாக ஒரு பெரிய சமூகமாக வளர தொடங்கினாங்க. ஆயிரத்தி எண்ணூறுகள்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரங்களுக்கு இடையில சிங்கப்பூரில் தமிழ் மக்கள் குடியேற்றம் அதிகரிச்சிச்சு. சமூகமாக சேர்ந்ததுனால அவங்க வழிபாட்டு தலங்கள் கட்டினாங்க, தமிழ் பள்ளிகள் தொடங்கினாங்க, வாசிப்பு வட்டங்கள், தமிழ் சொசைட்டிகள் அப்படின்னு பல அமைப்புகளை உருவாக்குனாங்க. இந்த காலகட்டத்தில் தமிழ் சமூகத்தோட ஒழுங்கு, ஒற்றுமை, கல்விக்கான விழிப்புணர்வு இதெல்லாம் அரசோட கவனத்துக்கு வந்துச்சு. அப்போ சிங்கப்பூர்ல மூன்று முக்கியமான அயல் சமூகங்கள் பெரிய அளவுல இருந்துச்சு. சீனர், மலாய், இந்தியர்கள் அப்படின்னு. குறிப்பா இந்தியர்கள்ல தமிழர்கள் தான் ரொம்பவே அதிகம். இங்கிலாந்தோட காலனித்துவ நிர்வாகம் இந்த மூன்று சமூகங்களோட மொழியையுமே பள்ளிகள்ல அனுமதிச்சு வளர செஞ்சுச்சு. இந்தியர்களுக்குள்ள தமிழ் மக்கள் அதிகமானதுனால கல்வி, வர்த்தகம், சாசனம் எழுதுதல் போன்றவற்றில் தமிழ் முக்கிய பங்கு வகிச்சுச்சு. இதுவே தமிழின் நிலையை அரசு அங்கீகாரம் பெறும் பாதைக்கு கொண்டு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சிங்கப்பூர் தன்னாட்சிக்கான முயற்சியில இறங்கினப்போ பல மொழிகளை காலனித்துவத்திலிருந்து காப்பாத்துறது முக்கியமாக இருந்துச்சு. சிங்கப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல முழுமையா சுதந்திர நாடா அறிவிக்கப்பட்டுச்சு. அப்போ நாட்டோட அடையாளத்தை நிலைநிறுத்த ஒரு முடிவும் எடுக்கப்பட்டுச்சு. நாட்டில் உள்ள ஒவ்வொரு சமூகத்தையும் சமமா மதிச்சு உரிமைகளை வழங்கணும் அப்படின்னு. இதனால நான்கு மொழிகள் அதிகாரப்பூர்வ மொழிகளாக அறிவிக்கப்பட்டுச்சு. இங்கிலீஷ், மாண்ட்ரின், மலாய் மற்றும் தமிழ்.
மலாய் தேசிய மொழி, ஆனால் இங்கிலீஷ் நிர்வாக மொழி. சிங்கப்பூரோட இந்தியன் கம்யூனிட்டியோட பேசப்படுற மொழிகளில் தமிழர்கள் அறுபது முதல் அறுபத்தி மூன்று சதவிகிதம் வரைக்கும், மலையாளிகள், தெலுங்கர்கள் குறைவான அளவில் தான். இதனால் இந்தியன் கம்யூனிட்டி லாங்குவேஜாக தமிழ் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. Republic of Singapore Independence Act மற்றும் கான்ஸ்டியூஷன் ரெண்டுலேயுமே தமிழ் நேரடியாக Official Language அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, தமிழ் பேசுவோர் பெரும்பான்மை, கல்வியில் தமிழின் நீண்ட வரலாறு, சமூகத்தின் ஒழுங்கான வளர்ச்சி, அரசுக்கு ஆதரவான தமிழ் தலைவர்கள், ஆசிரியர்கள், சமூக அமைப்புகள் இதெல்லாம். இன்றைக்கும் சிங்கப்பூரில் அரசு அறிவிப்புகள், நீதிமன்ற மொழிபெயர்ப்புகள், பள்ளிகளில் மதர் டங் சப்ஜெக்ட், தமிழர் பண்டிகைகள், திருவிழாக்கள், தமிழ் முரசு போன்ற ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே தமிழ் முக்கிய பங்கு வகிக்குது. சிங்கப்பூரில் தமிழ் மொழி பாதுகாப்பு அப்படிங்கிற சொல் இல்லை, தமிழ் மொழி வளர்ப்பு அப்படிங்கிற நிலை இருக்குது. அரசு கூடவே பல திட்டங்களையும் நடத்துது. Tamil language festival, Tamil language council, school Tamil programs, இதனால் தமிழ் அங்கீகாரம் பெற்றே வளர்ந்து வருது. சிங்கப்பூரில் தமிழ் அதிகாரப்பூர்வ மொழியாக அமைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் தமிழர்களோட எண்ணிக்கை மட்டும் கிடையாது. அவங்க கொண்டிருந்த ஒற்றுமை, கல்வி மீது ஈடுபாடு, சமூக அமைப்புகளோட வலிமை, அரசோடு இணைந்து பணிபுரியும் மனப்பான்மை, இதெல்லாம் தான். இது எல்லாம் சேர்ந்து தான் தமிழ் அந்த நாட்டின் சட்டத்தில் அதிகாரப்பூர்வ மொழியாக பதிந்திருக்க காரணம். இந்த வரலாறு தமிழர்கள் எங்கு சென்றாலும் தங்கள் மொழி, கலாச்சாரம், மரபுகளை காப்பாற்றும் திறனை தெளிவாக காட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.